புறநானூறு எண்பத்து ஏழு. எம்முளும் உளன். பாடியவர் அவ்வையார். பாடப்பட்டோன் அதியமான் நெடுமானஞ்சி. திணை தும்பை. துறை தானை மறம். களம்புகல் ஓம்புமின் தெவ்விர். போர் எதிர்ந்து எம்முளும் உளன் ஒரு பொருநன் வைகல் என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே. அரசன் அதியமானின் பகைவர்களை புலவர் ஔவையார் அச்சுறுத்தும் பாடல் இது. ஒவ்வொரு நாளும் எட்டு தேர்களை முழுமையாகச் செய்யும் ஆற்றல் மிக்க தச்சன் ஒருவன் தேர்க்கால் தேர்ச்சக்கரம் ஒன்றுக்கு மட்டும் ஒரு மாத காலம் செலவிட்டு முயன்று செய்து தேர் பெற்றிருக்கும் வலிமை போல வல்லமை மிக்க ஒரு போராளி எங்களிடமும் இருக்கிறான். எனவே பகைவர்களே, அவனை எதிர்த்து போர்க்களம் புகுவதை தவிர்த்து விடுங்கள். ஔவையார் அதியமான் நெடுமானஞ்சியின் வலிமையையும் போர்த்திறமையையும் உயர்த்தி பேசுகிறார். பகைவர்களைக் கண்டு போர்க்களத்தை தவிருங்கள். எங்களிடம் மாதக்காலம் செலவிட்டு தேர் செய்யும் தச்சன் செய்த தேர்க்காலின் வலிமையை ஒத்த போராளி இருக்கிறார். அவனை எதிர்த்து போர் செய்ய வேண்டாம் என எச்சரிக்கிறார். இது அதியமான் அரசின் வீரத்தையும் பகைவர்களின் பயத்தையும் வெளிப்படுத்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.